Hi friends, welcome to PVCL vlog. அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எறா தொக்கு பண்ணுறது பார்த்திங்கன்னா எப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக எங்கள் மனைவி தான் எறா தொக்கு பண்ணுறாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பட் அவங்களுக்கு வந்து வாய்ஸ் கொஞ்சம் த்ரோட்டு இது இருக்கிறதுனால வாய்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். நான் ஆக்சுவலாக இப்போ வந்துட்டு 1 கிலோ எறா வாங்கிட்டு வந்திருக்காங்க. 1 கிலோ எறா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. அதை க்ளீன் பண்ணால் ஒரு 75 to 750 to 800 gram தான் வரும். அது க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வந்து தவாவில் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம் க்ளீன் பண்ணி போட்டு வதக்கியிருக்காங்க.
சின்ன வெங்காயம்,
கூட கேப்சிகம் போட்டிருக்காங்க. க்ரீன் சில்லி ஒரு 4-5 பீஸ்
கேப்சிகம் ஃபுல் இல்ல, ஒரு ஹாஃப் கேப்சிகம்.
ஆஃப் கேப்சிகம் போட்டிருக்காங்க. இப்போ வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்துட்டு இப்போ சொல்லியாச்சு, நான் முதல்ல சொன்னேன்.
கிரீன் சில்லி போட்டிருக்கேன். கிரீன் சில்லியும் கருவேப்பிலை.
கறிவேப்பிலை போட்டிருக்காங்க, வதங்கிட்டு இருக்கு. வாங்க,
இப்போ இடிச்ச பூண்டு கொஞ்சம் சொல்லு போட்டுட்டேன்.
அந்த இடித்த பூண்டு, இப்போ இடித்த பூண்டு போட்டிருக்கு, வதங்கிக்கிட்டு இருக்கு.
பூண்டு போட்ட பிறகு கொஞ்சம் நேரம் வதக்கணும். அப்பதான் அந்த பச்சை வாசனைலாம் போகும்.
பூண்டு போட்ட பிறகு கொஞ்சம் வதங்கணும். வதங்கின பிறகு தான் அந்த பச்சை வாசனைலாம் போகும். இப்போ வந்து தக்காளி போடுறோம். வதங்கிச்சு. இப்போ வந்து தக்காளி போட போகிறோம். இப்போ தக்காளி வந்து சின்ன சின்ன தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி. இன்னும் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் தக்காளி சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து கல் உப்பு, உங்களுக்கு உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுங்க. உப்பு போட போகிறாங்க. உப்பு தேவையான அளவு உப்பு. இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு திறந்துருக்கோம். அந்த மசாலாலாம் நல்லா வதங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கியிருக்கு. இப்போ ப்ரான் போட போகிறாங்க, இறால்.
இறால் போட்டாங்க. இப்போ வந்து மிக்ஸ் பண்ண போகிறாங்க.
இறால் போட்டு மூடக்கூடாது, தண்ணி விட்டுரும்.
அதே போல் வந்து இது ஒரு டிப்ஸ் இப்போ எங்கள் மிஸ்ஸஸ் சொல்ல சொன்னாங்க. இறால் போட்டு வந்துட்டு மூடக்கூடாது, ஏன்னா தண்ணி விடும் இல்லை, தண்ணி விட்டுச்சுன்னா வந்து ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடுமா. அதை சொல்ல சொன்னாங்க மெயினாக. ஏன்னா ஜாஸ்தி குக் பண்ணால் இது ரப்பர் மாதிரி ஆகிடுமா, அதனால் வந்து மூடக்கூடாதான், ஓப்பன்லேயே தான் குக் பண்ணணுமா.
எனக்கு கிரேவி தண்ணியாக வேணும்னா
அது கிரேவி பண்ணுற, இது வந்து இறால் தொக்கு தான் நீ பண்ணுற, அதனால் கிரேவி பண்ணுறதா தான் மூடி வைக்கலாம்.
தொக்கு பண்ணுறதால நான்
அதான் ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாதுல்ல இது.
ஜஸ்ட் 5 மினிட்ஸ்.
இப்போ கடைசியாக வந்து இறக்கும்போது கொஞ்சம் பெப்பர் போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த வந்து அப்போ தான் அந்த டேஸ்ட் வருன்றதுனால பெப்பர் போடுவாங்க. காரம் வந்து கம்மியாக போட்டிருக்காங்க, சில்லியும் கம்மியாக தான் இருக்குது 1 kg இறாலுக்கு. அதே போல் ரெட் சில்லியும் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பெப்பரும் ஆட் பண்ணுவாங்க ஆக்சுவலாக கடைசியாக.
பெப்பரும் சீரகம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பெப்பர் தூளும் பெப்பர் சீரகம் மிக்ஸ் பண்ணி அரைச்ச பெப்பர் தூள் ஜீரகம் தூள் போட போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழம் போட போகிறாங்க. எவ்வளோ பெப்பர் தூளுமா இது?
ஒரு
2 ஸ்பூன்ஸு பெப்பர் ஜீரகம் மிக்ஸ் ஆகி 2 ஸ்பூன்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குக் ஆகிட்டு இருக்கு அந்த இறா. ஆக்சுவலாக என்னால் இங்கே நிற்க முடியல அந்த வாசனை. ஏன்னா எனக்கு வந்து அந்த வாசனை பிடிக்காது ஆக்சுவலாக. பட்டு இருந்தாலும் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக எங்கள் மிஸ்ஸஸ் ஆல் வந்துட்டு வாய்ஸ் வந்து கரெக்டாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க லைட்டாக த்ரோட்டு இது இருக்குது, அதனால் நான் பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது ஃபுல் சுருண்டிக்கும்.
ஸோ இங்கே சொல்ல சொல்கிறாங்க ஆக்சுவலாக ப்ரான் வந்துச்சுன்னா எப்படின்னா அது வந்து அந்த நீட்டாக இருக்கிற ப்ரான் வந்துட்டு சுருண்டிக்கும்.
ஆரஞ்சு கலர்ல
சுருண்டிச்சுன்னா ப்ரான் வந்துச்சுன்னு அர்த்தமா, இல்லைன்னா லைட்டாக ஆரஞ்சு கலரில் சேஞ்ச் ஆகுமா.
சுருண்டிட்டாலே போதும்.
சுருண்டிட்டாலே வந்துச்சு, 90% வந்துச்சுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் குக் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். 3 to 5 minutes. வந்து மல்லித்தலை போட போகிறீங்களா? மல்லித்தலை போட போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸு.
மேலே கொஞ்சம் கருவேப்பிலை.
இப்போது கறிவேப்பிலை ஏற்கனவே போட்டிருக்கோம், இருந்தாலும் மேலே கறிவேப்பிலை கொஞ்சம் வாசனை நல்லா இருக்குன்றதுக்காக கறிவேப்பிலை போடுறாங்க. கவுச்சி வாசனை இருக்காதான்.
நல்லா தான் இருக்கு.
எப்படி இருக்கு ப்ரான் தொக்கு? மம்மி செஞ்சிருக்கு. சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்கா?
உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் ப்ரான் தொக்கு எப்படி பண்ணுறது வீடியோ பார்த்துருப்பீங்க. எங்கள் பொண்ணு இப்போ ரிவ்யூ கொடுத்தது, சாப்பிட்டு பார்த்து சாம்பிள் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இப்போ எங்கள் மிஸ்ஸஸும் சாப்பிட போகிறாங்க, எங்கள் சின்ன பொண்ணும் சாப்பிட போகிறாங்க. கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. இதே போல் உங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. நாங்கள் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம் அருமையான டிஷ்ஷோட. நெக்ஸ்ட் வீடியோவில் மேபி எங்கள் மனைவி வந்து பேசுவாங்க. முடிஞ்சால் நானும் வந்து ஜாயின் பண்ணி பேசுகிறேன். எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.